அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறிலிருந்து ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினான்கு மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கா? அதே போல் உங்கள் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்கும்? நாம் இப்போ ஒரு புதிதாக தொழில் செய்யலான்னு நினைக்கிறோம். இந்த தொழில் என்னுடைய வாழ்க்கைக்கு நல்லா நடக்குமா, அல்லது இது செய்யலாமா வேண்டாமா, ஒரு சுபகாரியம் நடக்கவே மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பயனுள்ள பலன்கள் சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயலில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்று அமைதியின்மை காரணமாக நீங்கள் கவனத்தில் இருந்து விலக நேரிடலாம். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் போது உணர்ச்சி வசப்படுவீர்கள். இத்தகைய போக்கை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவு சிறப்பானதாக இருக்காது. இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் வளர்ச்சி காணப்படாது. குடும்பத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அமைதியின்மை உணர்வு காணப்படும். இதனால் முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இதனால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய அனுசரணையான தகவல் தொடர்பு திறமை மூலமாக நற்பலன்களை பெறலாம். இன்று நீங்கள் நல்ல முடிவை எடுக்கலாம். இது உங்களுடைய உங்களது முன்னேற்றத்திற்கு உதவும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய பணிகளை திறமையாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இது காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. துணையுடன் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கு சிறந்த நாளாகவும் சேமிப்பதற்கு போதிய அளவு பணம் ஒதுக்கவும் நாளாகவும் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மகிழ்ச்சியான மன மனநிலை காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பெறுவீர்கள்.
ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். எனவே இன்று வெற்றிகரமான நாளாக அமையும். இன்று நன்கு சம்பாதிக்கும் நாளாகவும் உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக லாபகரமான செயல்களையும் செய்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணிகளுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. பணியை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். அவர்களுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தாயுடன் நல்லுறவு காணப்படும். உங்களுடைய பெற்றோருடனான உறவில் திருப்தி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணத்தை அனுபவித்து மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. இன்று தியானம் மேற்கொள்வது பயனுள்ளதாக அமையும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக இருக்க போகிறது. இன்று நீங்கள் இறைநாட்டம் கொண்டு பக்தியில் ஈடுபடுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான நடந்து கொள்வது நல்லது. இன்று நல்ல புரிந்துணர்வின் மூலமாக இருவரும் நெருக்கமாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆரோக்கியமான நிதி நிலைமை காணப்படாது. கூடுதல் செலவுகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்களால் வருத்தத்தை ஏற்படுத்தலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் மிகவும் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. கால்வலி மற்றும் தோல்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கூடுதல் பொறுப்புகள் காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு கவலையை இது அளிக்கலாம். உங்களுடைய இலக்குகளை அடைய முடியாதபடி சில உணர்வுகள் உங்களிடம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறாத காரணத்தால் உங்களுடைய பணியை பற்றி கவலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலின் அன்பும் வனப்பும் குறைந்து காணப்படுகிறது. உங்களுடைய அன்பை முறையாக வெளிப்படுத்த இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சுமாரானதாக இருக்கலாம். அதிக செலவுகளை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி அல்லது இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உங்களுடைய சமயோஜித புத்தியால் இன்றைய நாளை உற்சாகமாக்குவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மேல் அதிகாரியிடமிருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று துணையுடன் நகைச்சுவையாக பேசுவீர்கள். இதனால் இருவரும் நெருக்கமாவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். சேமிப்பை மேம்படுத்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களின் உடல் மற்றும் மனது ஆரோக்கியமாக காணப்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையான அணுகுமுறையும் உங்களுடைய சிறந்த முயற்சியுமே உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும். இன்று போதுமானதாக மகிழ்ச்சி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சீரானதாக இருக்கும். நீங்கள் சிறப்பாக பணியாற்றி தரமான பணிகளை வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய தந்தையின் நல்ல ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். பெற்றோருடன் நல்லுறவு கொண்டு மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக அளவில் பண வரவு காணப்படலாம். இன்று கடனுக்காக அனுமதி கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் நீங்கள் எந்த செயலையும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். இசை கேட்பது அல்லது வேறு வேறு பொழுதுக்கு நிகழ்ச்சி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் மனதை செலுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் காணப்படக்கூடிய தவறான புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் இன்று விரும்பத்தகாத தருணங்களை எதிர்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இன்று தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் வலி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தூக்கமின்மையே இதற்கு காரணம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று பல சௌகரியங்கள் காணப்பட்ட போதிலும் நீங்கள் பதட்டமாக உணர்வீர்கள். இதனை சமாளிக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இன்று அமைதியின்மை உணர்வை தவிர்க்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். பணியிடத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடையாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இயலாது. இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது சற்று கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். அனுசரித்து போகக்கூடிய அணுகுமுறை மூலமாக செயல்களை எளிதாக மேற்கொள்ளலாம். இது உங்களிடம் இன்று தைரியம் நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். பணி சம்பந்தமான குறுகிய பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீரானதாக இருக்கும். பணத்தை சேமிப்பதன் மூலமாக பணத்தை பாதுகாப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. திட்டமிட்டு செயல்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்தும் உங்களது கட்டுப்பாட்டில் கீழ் இருக்கும். அமைதியின்மை உணர்வு உங்களை பாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணிகளை திறமையாக கையாள இயலாது. சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்படலாம். அவர்களுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படலாம். துணையை சமாதானப்படுத்தி நல்லுறவை ஏற்படுத்தி மகிழுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நிதி விஷயங்களில் கூடுதல் சுமைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு சிறிது கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி, கால்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சௌகரியங்கள் மற்றும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. சில முக்கியமான முடிவுகள் எடுக்க நீங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் கூடுதல் பணிகள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலில் அமைதியின்மை உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். கருத்துக்களை உங்களது துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ள தயங்குவீர்கள். இன்றைய நிதி நிலைமையை பொறுத்தவரை வீடு கட்டுதல் அல்லது புனர் நிர்மாணம் செய்வதற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். கவலை வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.